Hello guys, welcome to Mouni Media. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம ஒரு ஆக்ஷன் காமெடி மூவி பற்றின டீட்டெயில்ஸை தாங்க பார்க்க போகிறோம். அது என்ன படம்னு பார்த்தீங்கன்னா vaa vaathiyaar அப்படிங்கிற படம் தான். இந்த படத்தை யார் டைரக்ட் பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நலன் குமாரசாமி அவர்கள் தான். டைரக்டர் நலன் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து தான் சினிமா துறைக்கு வந்தார். இவர் சினிமா துறைக்கு வந்ததும் முதல்ல டைரக்ட் பண்ண படம் என்னன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணில் ரிலீஸ் ஆன சூதுக்கவும் அப்படிங்கிற படம் மூலமாக தான் இயக்குனராக வந்து அறிமுகமானார். இந்த சூதுக்கவும் அப்படிங்கிற படம் பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட் கொடுத்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காதலும் கடந்து போகும் அப்படிங்கிற படத்தை வந்து டைரக்ட் பண்ணியிருந்தாரு. அதுக்கப்புறம் இவர் பார்த்தீங்கன்னா ஒரு சில படங்களை வந்து கோ டைரக்டராக இருந்திருக்காரு.
எக்ஸ் பாஸ்ட் is present அப்படிங்கிற ஒரு இங்கிலீஷ் மூவிலையும் குட்டி ஸ்டோரி அப்படிங்கிற ஒரு தமிழ் ரொமான்டிக் அந்தாலஜி ஃபிலிம்லேயும் வந்து ஒர்க் பண்ணியிருக்காரு.
ஆனால் இவர் வந்து டேரக்டராக எடுத்த படங்கள்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு படங்கள் மட்டும்தான். இந்த vaa vaathiyaar அப்படிங்கிற படம் பார்த்தீங்கன்னா இவர் டைரக்ட் பண்ணுற மூணாவது படம். அடுத்ததாக இந்த படத்துக்கு யார் ப்ரொடியூஸ் பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா ஞானவேல் ராஜா அவர்கள் தான். இவர் வந்து ஸ்டுடியோ ஸ்க்ரீன் அப்படிங்கிற கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறமா சூர்யா நடித்த ஜில்லுன்னு ஒரு காதல் அப்படிங்கிற படம் மூலமாக தான் ப்ரொடியூசராக வந்து அறிமுகமானார். ஞானவேல் ராஜா அவர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய karthi நடித்த படங்களுக்கு தான் வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு.
ஞானவேல் ராஜா அவர்கள் பார்த்தீங்கன்னா ஸ்டுடியோ கிரீன் அண்ட் ஆத்னா ஆர்ட்ஸ் அப்படிங்கிற ரெண்டு ஸ்டுடியோஸை வந்து வச்சிருக்காரு.
இவர் இப்படி நிறைய படங்களுக்கு ப்ரொடியூஸ் பண்ணி அந்த படங்கள் ஹிட்டாக இருந்தாலும் இவர் வந்து தினேஷ் அவர்கள் நடித்து ரிலீஸ் ஆன அட்டகத்தி அப்படின்ற படத்துக்கு வந்து டிஸ்ட்ரிபியூட்டராக இருந்திருப்பாரு. அதுக்கப்புறம் தான் இவர் வந்து ஃபேமஸ் ஆனார்.
இவர் வந்து ஆக்டர் சிவகுமார் ஃபேமிலிக்கு ஒரு வகையில் ரிலேஷனும் கூட.
இவர் வந்து சூர்யா அண்ட் karthi நடித்த படங்களுக்கு மட்டுமே ப்ரொடியூசராக இருந்ததால் இவர் வந்து அவங்களோட ரிலேட்டிவ் அப்படின்ற அளவுக்கு வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
இவர் பார்த்தீங்கன்னா தமிழில் மட்டும் karthi சூர்யாவோட படங்களுக்கு ப்ரொடியூஸ் பண்ணாமல் karthi சூர்யாவோட படங்களை வந்து தெலுங்கில் டப் பண்ணி ரிலீஸ் பண்ணுறதுக்குமே இவர் தான் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு.
இந்த vaa vaathiyaar மூவிக்கு ஞானவேல் ராஜா அவர்களோட ஸ்டூடியோ கிரீன் தான் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. இப்போ இந்த vaa vaathiyaar அப்படிங்கிற மூவிக்கு யார் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்காருன்னு பார்ப்போம். இந்த படத்துக்கு பார்த்தீங்கன்னா சந்தோஷ் நாராயணன் தான் வந்து மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்காரு. சந்தோஷ் நாராயணன் பார்த்தீங்கன்னா சூதுக்கவும் காதலும் கடந்து போகும் இந்த படங்களுக்கு அப்புறமா திரும்பவும் நலன் குமாரசாமி அவர்களோட மூணாவது படத்துக்கு வந்து மியூசிக் கம்போஸ் பண்ணுறாரு. அதே மாதிரி இந்த படத்தில் வர உயிர் பத்திக்காம அப்படிங்கிற ஒரு சாங்குமே வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இந்த மூவியோட பட்ஜெட் பற்றின அனௌன்ஸ்மெண்ட்டை வந்து படக்குழு வந்து சொல்லலை. இந்த படத்தில் யார் லீட் ரோல் பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம karthi அவர்கள் தான். இந்த படம் karthi நடிக்கிற இருபத்தி ஆறாவது படம் அப்படிங்கிறதுனால இந்த படத்தோட டென்டேட்டிவ் டைட்டில் வந்து karthi டுவெண்ட்டி சிக்ஸ் அப்படின்னு தான் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இவரோட படத்துக்கு மியூசிக் கம்போஸ் பண்ணுற சந்தோஷ் நாராயணன் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து இவரோட ரெண்டு படங்களுக்கு மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினாலில் ரிலீஸ் ஆன மெட்ராஸ் அண்ட் ரெண்டாயிரத்தி பதினாறில் ரிலீஸ் ஆன காஷ்மோரா இந்த படங்களுக்கு அப்புறமா மூணாவது முறையாக karthi நடிக்கிற இந்த vaa vaathiyaar அப்படிங்கிற மூவிக்கு வந்து சந்தோஷ் நாராயணன் மியூசிக் கம்போஸ் பண்றாரு. இந்த மூவியோட ஆடியோ ரைட்ஸை யார் வாங்கியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா திங்க் மியூசிக் தான்.
இந்த vaa vaathiyaar மூவியில் வந்து கார்த்திக்கு பேரிங்காக யார் நடிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா Krithi Shetty தான்.
இவங்க வந்து தமிழில் இப்போ தான் ஒரு சில படங்கள் நடிச்சிட்டு இருக்காங்க.
இந்த படம் மட்டும் இல்லாமல் ஜீனி அப்படிங்கிற ஒரு படத்துலையுமே நடிச்சிருக்காங்க. அந்த படமே வந்து ரிலீஸ் ஆக போகுது.
அதே மாதிரி இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா முன்னணி நடிகர்களுமே வந்து நடிச்சிருக்காங்க. அது யார் யாருன்னா சத்யராஜ் அவர்கள் தான்.
நடிகர் சத்யராஜ் அவர்கள் வந்து நிறைய படங்களில் வந்து முன்னணி ஆக்டராக நடிச்சிருக்காரு. அதே மாதிரி சப்போர்ட்டிங் ரோல்லையுமே வந்து நடிச்சிருக்காரு. ஆனால் வில்லனாக நடிக்கிறது அப்படிங்கிறது வந்து ரேரான படங்கள் தான். இந்த vaa vaathiyaar மூவியில் வந்து வில்லன் ரோலில் நடிச்சிருக்காரு.
இவர் மட்டும் இல்லாமல் ராஜ்கிரணுமே இந்த படத்தில் வந்து நடிச்சிருக்காரு. இவங்களோட இன்னும் சில சப்போர்ட்டிங் ஆக்டர்ஸுமே இந்த மூவியில் நடிச்சிருக்காங்க. அது யார் யாருன்னா ஆனந்த்ராஜ், கருணாகரன் அண்ட் ஷில்பா மஞ்சுநாத்மே வந்து நடிச்சிருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா நிறைய தமிழ் அண்ட் கன்னட படங்களை வந்து நடிச்சிருக்காங்க. ஆனால் இவங்க தமிழில் டெபியூட் ஆக்டராக அறிமுகமான படம் வந்து விஜய் ஆண்டனிக்கு ஜோடியாக நடிச்சிருந்த காளி அப்படிங்கிற படத்துல தான். அந்த மூவியில் வந்து அவங்க அந்த அளவுக்கு ஃபேமஸ் ஆகலை. அதுக்கப்புறம் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல ரிலீஸ் ஆன இஸ்பேட் ராஜாவும் இதயராணியும் அப்படிங்கிற படத்தில் ஹரிஷ் கல்யாணுக்கு ஜோடியாக நடிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் இவங்க வந்து பயங்கர ஃபேமஸ் ஆயிட்டாங்க. அடுத்ததாக இந்த படத்தில் வந்து ஜி எம் சுந்தர் அப்படிங்கிறவர் வந்து நடிச்சிருக்காரு. இவர் பார்த்தீங்கன்னா நிறைய தமிழ் படங்கள்ல நடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஒரு ப்ரொடியூசராகவும் இருந்திருக்காரு. ஜி எம் சுந்தர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல ரிலீஸ் ஆன புன்னகை மன்னன் அப்படிங்கிற படம் மூலமாக தான் வந்து நடிகராக அறிமுகமானாரு. அதுக்கப்புறம் இவர் நிறைய படங்கள்ல வந்து நடிச்சிருந்தாலும் சார்பட்டா பரம்பரை அப்படிங்கிற படத்துல வந்து இவரோட நடிப்பு வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் இவர் பயங்கர ஃபேமஸ் ஆயிட்டாரு. ஜி எம் சுந்தர் பார்த்தீங்கன்னா நிறைய முன்னணி நடிகர்கள் கூடலாம் வந்து நடிச்சிருக்காரு. அதே மாதிரி இந்த படத்துல பார்த்தீங்கன்னா ரமேஷ் திலக் அப்படிங்கிறவருமே வந்து நடிச்சிருக்காரு. இவருமே நடிகராக அறிமுகமான படம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுல ரிலீஸ் ஆன சூதுகவ்வும் அப்படிங்கிற படத்துல தான் நடிகராக அறிமுகமாகியிருப்பாரு. நிறைய படங்கள்ல இவர் வந்து சப்போர்ட்டிங் ரோல்ல ஆக்ட் பண்ணியிருக்காரு. இவரோட நடிப்புமே நல்லா இருக்கும். அடுத்ததான் நம்ம பார்க்க போற நடிகர் வந்து பி எல் தேனப்பன். இவர் நடிகர்னு மட்டும் சொன்னா பத்தாது, ஆஸ் ஏ ப்ரொடியூசர்னு கூட சொல்லலாம். இவர் வந்து ஸ்ரீ ராஜலட்சுமி பிலிம்ஸ் அப்படிங்கிற ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனியுமே வச்சிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல ரிலீஸ் ஆன காதலா காதலா அப்படிங்கிற படம் மூலமா தயாரிப்பாளராக வந்து அறிமுகமானாரு. இவர் வந்து பத்துக்கும் மேற்பட்ட படங்களுக்கு வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. ஆனால் இவர் நடிகராக அறிமுகமான படம் எதுன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடிச்ச ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சுல ரிலீஸ் ஆன முத்து அப்படிங்கிற படத்துல தான். அந்த படத்துல வந்து டி மாஸ்டர் ரோல்ல வந்து நடிச்சிருப்பாரு. அதுக்கப்புறம் இவர் வந்து நிறைய தமிழ் படங்கள்ல வந்து நடிச்சிருக்காரு. அடுத்து இந்த படத்தை வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸை பார்க்கலாம். இந்த படம் வந்து ரெண்டாயிரத்தி இருபதுலேயே வந்து ஸ்டார்ட் பண்றதா வந்து சொல்லியிருந்தாங்க. அந்த டைம்ல இந்த படத்துல வந்து விஜய் சேதுபதி தான் லீட் ரோல் பண்ண போறாரு அப்படின்னு ஒரு பேச்சு இருந்தது. ஏன்னா நலன் குமாரசாமி பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி சூதுகவும் காதலும் கடந்து போகும் இந்த ரெண்டு படங்களுமே வந்து விஜய் சேதுபதி தான் லீட் ரோல் பண்ணியிருப்பாரு. ஸோ அந்த வகையில இந்த படத்துல வந்து விஜய் சேதுபதி தான் நடிக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா அதுக்கப்புறம் வந்து பிப்ரவரி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்னுக்கு அப்புறமா இந்த படத்துல வந்து ஆர்யா தான் முக்கியமான ரோல்ல நடிக்கிறாரு அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் ஆர்யா வந்து அந்த டைம்ல தன்னோட எனிமி அப்படிங்கிற படத்துல வந்து பிஸியா இருந்தாரு. இந்த மாதிரி ஒரு பேச்சு எழுந்ததால நலன் குமாரசாமி அவர்கள் என்ன சொன்னார்னா, இந்த மூவி வந்து நவம்பர்ல தான் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு வந்து சொல்லிட்டாரு. அதே மாதிரி இந்த மூவில karthi தான் லீட் ரோல் பண்ண போறாரு அப்படின்னு வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. அதே மாதிரி இந்த மூவில வந்து காயத்ரி பரத்வாஜ் தான் வந்து இம்பார்ட்டன்ட் ரோல்ல karthi கூட நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் மூவியோட ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறமா இல்லை இந்த படத்தில் வந்து Krithi Shetty தான் வந்து ஹீரோயின் ரோல் பண்ணுறாங்க அப்படிங்கிறத வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இந்த மூவியோட ஃபர்ஸ்ட் ஷூட்டிங் எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா மார்ச் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீலேயே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இந்த vaa vaathiyaar படத்தை வந்து ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பொங்கல் அப்போ ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு வந்து டிசைட் பண்ணியிருந்தாங்க.
ஆனால் என்ன ரீசன் தெரியல, இந்த மூவி வந்து அப்போ ரிலீஸ் ஆகாது அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. இனிமே இந்த மூவி ரிலீஸ் ஆக போகிற டேட்டை வந்து படக்குழு இன்னும் அனௌன்ஸ் பண்ணலை. இந்த படம் வந்து தேட்டரில் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா ஓடிடியில் ரிலீஸ் பண்ணுறதுக்கான ரைட்ஸை யார் வாங்கியிருக்காங்கன்னா அமேசான் பிரைம் தான். இந்த படத்தில் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமும் இருக்குது. அது என்னென்னா, இந்த வாத்தியார் அப்படிங்கிற பேரை கேள்விப்பட்ட உடனே எல்லார் மைண்டுக்கும் வர ஒரே ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான். இந்த வாத்தியார் அப்படிங்கிற பட்டம் வந்து நம்ம எம்ஜிஆர் அவர்களுக்கு கொடுத்த ஒரு பட்டம். இந்த பட்டத்தை இவருக்கு யார் கொடுத்தாங்கன்னா மக்கள் தான். இந்த பட்டம் இவருக்கு எதுக்காக வழங்கப்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு இவர் வந்து சினிமா துறையில் மட்டும் இல்லாமல் பொது வாழ்க்கையிலுமே வந்து ஆசிரியராக இருந்திருக்காரு. சினிமா துறையில் பார்த்தீங்கன்னா படிப்பறிவு இல்லைனாலும் தன்னோட வாழ்க்கையை வந்து எப்படி நம்ம வாழலாம் அப்படிங்கிற ஒவ்வொரு விஷயத்தையுமே வந்து தன்னோட படங்கள் மூலமாக சொல்லியிருப்பாரு. இவரோட பொது வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா இவர் வந்து முதலமைச்சராக இருந்தப்போ மக்களுக்காக நிறைய விஷயங்களை வந்து பண்ணியிருக்காரு. இவர் சின்ன வயசில் பட்ட கஷ்டங்கள் வந்து யாரும் படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொன்றுத்தையும் வந்து பார்த்து பார்த்து செஞ்சிருப்பாரு. அப்போ அவர் பண்ண விஷயங்கள் வந்து இப்போ நிறைய பேர் வந்து ஸ்டெப் எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம எம்ஜிஆர் அவர்கள் பார்த்தீங்கன்னா சினிமா மட்டும் இல்லாமல் தன்னோட அரசியல் வாழ்க்கையிலுமே வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து சொல்லி கொடுத்துட்டு தான் போயிருக்காரு. அதனால தான் இவருக்கு வந்து வாத்தியார் அப்படிங்கிற பட்டம் வந்து கிடைச்சிது.
இந்த இடத்துல எம்ஜிஆரோட கதையை ஏன் சொன்னேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூவியோட டீசரில் கார்த்தியோட கெட்டப் வந்து போலீஸ் ஆஃபீஸர் மாதிரி ரோலில் நடிச்சிருக்காரு. இந்த மூவியோட டீசருக்கு நடுவில் எம்ஜிஆர் கெட்டப் போட்ட மாதிரியான ஒரு நபர் வந்து இருந்திருப்பார். அதனால இந்த vaa vaathiyaar படத்துக்கும் எம்ஜிஆருக்கும் நிறைய கனெக்ஷன்ஸ் இருக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. நீங்கள் இந்த மூவியோட டீசரை பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன தோணுதோ அப்படிங்கிறத வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ஸோ அவ்வளோதாங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்க எங்கள் mounimedia சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.